கோவை காந்திபுரம் பகுதியில் கட்டப்பட்டு வரும் நூலகம் மற்றும் அறிவுசார் மைய கட்டுமான பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர், இருநூற்றி நாற்பத்தைந்து கோடி ரூபாயில் இந்த நூலகத்தின் கட்டிடமும், ஐம்பது கோடி ரூபாயில் புத்தகங்களும், ஐந்து கோடி ரூபாயில் கணினி உள்ளிட்டவைகளை சேர்த்து முன்னூறு கோடியில் இந்த நூலகம் அமைய உள்ளதாகவும், டிசம்பர் மாத இறுதியில் இப்பணிகள் முடிக்கும் வகையில் பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். சுமார் முன்னூற்றி ஐந்து இருக்கைகள் கொண்ட உள்கலையரங்கம் இதில் அமைய உள்ளதாகவும், மாற்றுத்திறனாளிகளுக்கு தனிப்பிரிவு, தமிழ் நூல்களுக்கு தனிப்பிரிவு, ஆங்கில நூல்களுக்கு தனிப்பிரிவு போன்றவைகளும் அமைய உள்ளதாகவும், டிஜிட்டல் நூலகம், அறிவியல் மையம் போன்ற பல்வேறு புதிய தொழில்நுட்பங்களை தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என தெரிவித்தார். மேற்கு புறவழிச்சாலை பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும், டெண்டர் விடும் பணிகள் தற்பொழுது நடைபெற இருப்பதாகவும், மூன்றாவது கட்டமாக நில எடுப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் மாவட்ட ஆட்சியரும் தொடர்ந்து ஆய்வு செய்து வருவதாக தெரிவித்தார். கோல்டு விங்ஸ் உப்பிலிப்பாளையம் மேம்பால பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும், அதற்கு கீழ் நடைபாதையுடன் கூடிய ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் டிரைன் பணிகளும் சேர்ந்து நடைபெற்று வருவதாக கூறினார். ஜனவரி மாதம் முதல்வரால் இந்த நூலகம் திறப்பு விழா காணப்படும் எனவும் தெரிவித்த அவர், சிங்காநல்லூர் மேம்பாலம் ஒன்றிய அரசின் கீழ் வருவதாகவும், புதிய வரையறை போடப்பட்டு அனுமதிக்காக அனுமதி அனுப்பப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். கோவை திருச்சி சாலை விரிவாக்க பணிகள் குறித்தான கேள்விக்கு பதிலளித்த அவர், மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு கிரீன் பீல்டு சாலை என்ற அறிவிப்புடன் அது இருந்ததாகவும், இது சம்பந்தமாக நிதின் கட்கரியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பின்னர் அதனை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்தி முன்னூற்றி எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த திட்டத்தை டெண்டர் அளவிற்கு கொண்டு வந்துவிட்டு மற்ற பொறுப்பையும் பொறுப்பேற்றுக் கொண்டது தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை அடியேன் தான் என கூறினார். திருவண்ணாமலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பாரதிதாசன் பணமாலை அணிவித்து பின்னர் மன்னிப்பு கேட்டுக் கொண்டது குறித்தான கேள்விக்கு பதிலளித்த அவர், அவர் என்ன செய்தார் என்று எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை அவர் என்னுடைய வாக்காளர். சென்ற முறை அவர் எனக்கு வாக்களித்தவர். அவரது குடும்பம் ஒரு கூட்டு குடும்பம். அவரது அண்ணன் தம்பிகள் எல்லாம் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கிறார்கள். எனக்கு நெருக்கமான குடும்பம். அந்த குடும்பத்தை பொறுத்தவரை எனக்கு நெருக்கமானவர்கள்தான். அவர்கள் இல்லா இல்லம் கட்டினார்கள். அதற்காக பத்திரிகையை என்னிடம் கொடுத்து கண்டிப்பாக வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நான் பொதுவாக கட்சியை பார்ப்பவன் கிடையாது. திருவண்ணாமலை பொறுத்தவரை யார் எனக்கு அழைப்பு கொடுத்தாலும் நான் அந்த சட்டமன்றத்தின் உறுப்பினர். என்னை மதித்து வந்து அழைப்பிதழ் கொடுத்த காரணத்தினால்தான் நான் அந்த விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்துவிட்டு வந்தேன். அவ்வளவுதான் என்னுடைய சப்ஜெக்ட் என தெரிவித்தார். தேர்தலுக்கு கூட்டணி கட்சிகள் அதிகமாக இடங்கள் கேட்பது குறித்தான கேள்விக்கு பதில் அளிக்காமல் புறப்பட்டு சென்றார். முன்னதாக கோல்டு விங்ஸ் பகுதியில் கட்டப்பட்டு வரும் மேம்பால பணிகளை ஆய்வு செய்தார்.
தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசாங்கம் கட்டுகிற ரோடாக இருந்தாலும் பாலமாக இருந்தாலும் இப்போ சட்டமன்றத்தில் வந்துன்னா சட்டமன்ற எம்எல்ஏக்கள் வந்து இது ஒன்றிய அரசாங்கத்துக்கு ஸ்டேட் அரசாங்கம் கேள்வி கேட்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் எந்த ரோடாக இருந்தாலும் என்ன தான் கேள்வி கேட்பாங்க. ஆனால் இது போன்ற வந்து ஒன்றிய அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பாலமாக இருந்தாலும் சரி அல்லது சாலைகளாக இருந்தாலும் சரி, அதை நகாய் சம்மந்தப்பட்டது நாங்கள் தொடர்ந்து சம்மந்தப்பட்ட மாண்பு நிதின் கட்கரிக்கு கொடுத்து தொடர்ந்து கடிதம் எழுதுகிறோம். அதே போன்று வந்து மதுரையில் ஒரு ஆர்ஓ இருக்கிறாரு, அதே மாதிரி சென்னையில் ஒரு ஆர்ஓ இருக்கிறார். நகையை நகையை பொறுத்தளவுக்கு அவங்ககிட்ட நாங்கள் நேரடியாக என்னுடைய அலுவலகத்துக்கு வர சொல்லி எதெல்லாம் பெண்டிங் வேலை இருக்கிறதோ அப்பப்போ நாங்கள் ஆய்வுக் கூட்டத்தை நாங்கள் செய்கிறோம். அவங்களுடைய தேவைகள் என்னென்னு இருந்தாலும் நில எடுப்பு பிரச்சனை இருக்கும். அவங்களுடைய தேவைகள் என்னத்தில் சொல்லுகிற பொழுது சம்மந்தப்பட்ட வருவாய்த்துறை செயலாளர் அழைத்து அவங்களுக்கு வேண்டிய உதவிகளும் தமிழ்நாடு அரசாங்கம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். நீங்கள் சொல்கிறத பொறுத்து ரிவைஸ் ஸ்டேட்மெண்ட் வந்தோன்னாக்கா செஞ்சு முடிச்சிடுவோம். அது
அதே போல இந்த கோவை திருச்சி சாலை விரிவாக்க பணிகள் எப்படி இருக்கு?
ம்
கோவை திருச்சி சாலை, கோவை திருச்சி திருச்சி.
கோவை அது என்ன இல்லையே, அது ஒன்றும் புதுசாக ஒன்றும் இல்லையே. அது ஏற்கனவே கோவை இந்த கரூர் வழியாக வர சாலை தானே சொல்கிறீங்க. அது ஏற்கனவே வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா, நான் அமைச்சராக வந்தபோது வந்து கிரீன் ஃபீல்டு சாலைன்னு நாங்கள் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் செய்ய போகிறோன்ற அறிவிப்போடு கடந்தது அது. இப்போ நான் போய் நேரடியாக நிதின் கட்கரி அவரை போய் பார்த்து, அது நீங்கள் போடும்போது போடுங்க, இந்த கரூர் வந்து கோயம்புத்தூர்ன்றது விபத்துகள் அதிகமாக இருக்குது. இன்னும் கேட்டால் கோவை நோக்கி வருகிற சாலைகளிலே அதிகமாக கார் வர்ற சாலைகள் அதுதான் இருக்குது. ஏன்னா சவுத்துலேருந்து எது வந்தாலும் சரி, நீங்கள் திருச்சி போன்ற பகுதி, தஞ்சாவூர் போன்ற பகுதியிலேருந்து காவிரி டெல்டா பகுதியில் இருக்கிற முழு பகுதியில் இருக்கிறோம் இந்த சாலை தான் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நேரடியாகவே கொண்டு நாங்கள் வந்து கடிதம் கொடுத்து அதுக்கு பின்னால் ஒரு முறைக்கு இரண்டு முறை நானே வந்து வலியுறுத்தி அதுக்கு பின்னால் தான் அதை வந்து விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு முடிவு செஞ்சு முந்நூற்றி எண்பது கோடி ரூபாயில் அந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்து டெண்டரை கொண்டாந்து விட்டு அந்த மொத்த பணியும் பொறுப்பேற்று கொண்டது தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை அடியன் தான். இல்லைன்னா அந்த பாலே வந்திருக்காது. ஏன்னா கிரீன் ஃபீல்டு கிரீன் ஃபீல்டே தான் இருந்திருக்கும் ஒழிய அதை தட்டி எடுத்துருக்க மாட்டாங்க. நீ கிரீன் ஃபீல்டு போடும்போது எப்போனாலும் போட்டுக்க, இதை முதல்ல செய்யு அப்படின்னு சொல்லி நான் நேரடியாக அந்த ஒன்றிய அமைச்சரை கேட்டுக்கொண்டதற்கானங்க அந்த சாலை வந்தது.
சார், திருவண்ணாமலையில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் பாரதிதாசன் உங்களை கூப்பிட்டு பணமாலை போட்டிருக்காரு. அதுக்கு மன்னிப்பும் கேட்டிருக்கிறாரு இன்னைக்கு விஜய் கிட்ட, இனிமேல் நான் கூப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அது அவர் என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை அவர் என்னுடைய வாக்காளர். சென்ற முறை கூட அவர் எனக்கு ஓட்டு போட்டவர். இன்னும் சொல்ல போனால் அது அது வந்து கூட்டு குடும்பம். அவருடைய அண்ணன் தம்பிகள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறாங்க. இன்றைக்கும் அவருடைய அண்ணன் தம்பிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்து கொண்டிருப்பவர்கள். எனக்கு நெருக்கமான குடும்பம். அந்த குடும்பத்தை பொறுத்தளவுக்கு அவரும் வந்து எனக்கிட்ட நெருக்கமானவர். சென்ற மாதிரி எனக்கு ஓட்டு போட்டவர் தான். அவங்க வீடு கட்டினாங்க. எல்லோரும் வந்து என்கிட்ட பத்திரிக்கை வச்சு, ஐயா நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க.
நான் வந்து பொதுவாக கட்சி பார்ப்பதல்ல. திருவண்ணாமலை பொறுத்தளவுக்கு யார் எனக்கு வந்து அழைப்பு கொடுத்தாலும் சரி, நான் அந்த சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர். எனக்கு வாக்களித்தவர்கள் யார் வாக்களித்தாங்க, யார் வாக்களிக்கணும் பொட்டியை பார்த்து சொல்ல முடியுமா? யாருன்னா அடிச்சிருப்பாங்க. என்னை மதித்து வந்து அழைப்பு கொடுத்த காரணத்தினால் நான் போய் அந்த திறப்புழா கலந்து கொண்டு வாழ்த்தி விட்டு வந்தேன். அவ்வளோதான் என் சப்ஜெக்டு.
சார், கூட்டணி கட்சிகள் வந்து அதிகமான
அவர் என்ன பண்ணார் என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும்?
ஐயா வந்து நூலகங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு நூலகங்களுக்கு நூல்கள் வாங்கவில்லை, சப்ளை ஆகலை. எப்போ அந்த நூல்கள் வந்து?
அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு அமைச்சரே அந்த மகேஷ் லைப்ரரிக்கு கட்டடம் கட்டி கொடுக்குறது எல்லாம் பண்ணுறது எங்கள் வேலை. அதுக்கு வந்து டைரக்டர் இருக்கிறாரு, அதுக்கு அமைச்சர் இருக்கிறாரு. அவரிடம் நீ கேட்டால் அவர் நல்லா தெளிவாக பதில் சொல்லக்கூடியவர்.
சார், தேர்தல் கூட்டணி கட்சிகள் வந்து அதிகமான இடங்கள் கேட்கறாங்க.
நன்றி, வணக்கம்.
உள்ள ஓவர்லாப்.
நான் உள்ள யார்?